நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. சொக்கநாதபுரத்தில் சம்பத் செட்டியார் நாட்டு பசுக்களை தனது வீட்டிலேயே வளர்த்து அவற்றின் சாணத்திலிருந்து முறைப்படி தயாரிப்பதே சிவம் திருநீர். பட்டினத்தாரின் அற்புத திருவிழா. காவிரிப்பூம்பட்டினம் நம் நகரத்தார்களின் அன்னை பூமி. ஒரு காலத்தில் மிக பெரும் வியாபார கேந்திர துறைமுகமாக விளங்கியது. மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், நாலங்காடி, அள்ளங்காடி என்றழைக்கப்படும் இரவு சந்தை, நடன மாதர்களின் கேளிக்கைகள் என எங்கும் மகிழ்வான பூமி. அப்படி இந்த நகர் செழித்திருக்க ஒரு வகையில் காரணமானவர்கள் நம் நகரத்தார்கள். இயல்பிலேயே பெற்றிருந்த கணித அறிவு, எல்லோரையும் அனுசரித்துச் செல்லும் திறத்தால் உலகம் முழுவதும் கப்பலில் சென்று வணிகம் செய்து சோழ மன்னர்களுக்கே கடன் கொடுக்கும் நிலைக்கு உயர்ந்தவர்கள். கற்புக்கரசி கண்ணகி, கோவலன், மாதவி, பட்டினத்தார் போன்ற இறை பிறவிகளின் கால் சுவடுகள் பதிந்த ஊர். அவர்களின் சுவாசம் இன்னும் காவிரி பூம்பட்டினத்தின் காற்றில் கலந்திருக்கிறது என்றால் அது மிக இல்லை. இயற்கை சீற்றத்தால், ஆழி பேரலையால் அந்த ஊர் அழிந்தது. இப்பொழுது எஞ்சியிருப்பது ஒரு சிறு பகுதியே. அதன் பிறகு நகரத்தார்கள் இடம் பெயர்ந்து தற்போதைய சிவகங்கை மாவட்டத்தை சுற்றியுள்ள ஊர்களில் குடியேறினர். ஒன்பது கோவில்கள் அமைத்து கொண்டு கட்டுக்கோப்பான சமூகமாக வாழ்ந்து வருகின்றார்கள். வரலாற்று பின்புலம் கொண்ட பூம்புகார் என்றழைக்கப்பட்டு இப்பொழுது காவிரி பூம்பட்டினமாகிவிட்ட இந்த மண்ணில் பட்டினத்தாரின் அற்புத திருவிழாவை நகரத்தார்கள் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். முதல் நாள் திருவிழா கணபதி ஹோமத்துடன் துவக்கம். கணபதி பூஜை முடிந்து நகரத்தார்கள் சங்கல்பம் எடுத்துக்கொள்கிறார்கள்.
प्रणीतोऽस्मि सत्यासुतमानस्य कामाः।
பவர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து.
உற்சவமூர்த்திகள், பட்டினத்தார் ஆகியோருக்கு காப்பு கட்டும் நிகழ்வு.
இரண்டாம் நாளாகிய இன்று திருவன்காடாரும் அவரது தாயார் ஞானகலாம்பிகை ஆச்சியும் திருவன்காட்டுக்கு புறப்படுகிறார்கள். அங்கு திருவன்காடார் சிவதீட்சை பெறுவதும் திருவன்காட்டாருக்கு ஞானகலாம்பிகை ஆச்சி திருமணம் பேசி முடிக்க இருக்கிறார்கள். இந்த இரண்டு நிகழ்ச்சிகளும் தான் இன்று நடைபெறுகிறது. பட்டினத்தாருக்கு சித்து அற்புதங்கள் செய்ய அருள் பாலித்த விலங்கு தரித்த விநாயகர் கோவிலில் திருவன்காடாரும் ஞானகலாம்பிகை ஆச்சியும் வழிபடுகின்றார்கள். திருவன்காடார் பூர்வ ஜென்மத்தில் குபேரனாக இருந்த பொழுது வழிபட்ட விநாயக மூர்த்திக்கும் சிவலிங்கத்திற்கும் அபிஷேகம் செய்து வழிபடும் நிகழ்ச்சி இது.
நம பார்வதீபதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. திருமாளிகமுத்திக்கு, திருமாளிகமுத்திக்கு, திருமாளிகமுத்திக்கு. இதுல ஒண்ணும் பெருசா இல்ல. படிக விநாயகர், படிகத்துல சிவலிங்கம், கைலாய சிவலிங்கம். இந்த காட்டுல பார்த்துருங்க.
திருவுருமானி மூர்த்திக்கு, திருவுருமூர்த்திக்கு, திருவுருமானி மூர்த்திக்கு.
மூன்றாம் நாளாகிய இன்று திருவெண்காட்டார் முக்குள நீராடல் முடித்து பூம்புகாரில் உள்ள பல்லவனீஸ்வரத்துக்கு வருவது. இரவு திருக்கல்யாணம். இதில் சிறப்பு என்னவென்றால், இந்த திருக்கல்யாணத்தில் மணமாகாதவர்கள் கலந்து கொண்டு மாலை வாங்கி சாற்றினால் உடனே திருமணம் முடிந்துவிடும் என்பது தொன்று தொட்டு வரும் நம்பிக்கை. இந்த வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஆறு எட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது செவ்வாய்க்கிழமை அன்று நடந்த இந்த திருக்கல்யாணத்தில் கிட்டத்தட்ட மூவாயிரம் நகரத்தார்கள் கலந்து கொண்டார்கள். ஆயிரம் நகரத்தார்கள் மாலைகள் வாங்கி சாற்றினார்கள். நான்காம் நாளாகிய இன்று காலையில் மருதவான குழந்தைக்கு அபிஷேக ஆராதனை, பட்டினத்தாருக்கு அலங்காரம், தீப ஆராதனையுடன் இன்றைய நிகழ்ச்சிகள் தொடங்குகின்றன. இன்று மாலை பூம்புகார் அருகிலுள்ள சாயாவனம் ஆலயத்தில் மருதவாணருக்கு பால் புகட்டும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இன்று இரவு பூம்புகார் பல்லவனீஸ்வரர் கோவிலில் மருதவான குழந்தைக்கு எடைக்கு எடை பொன் கொடுத்து திருவெண்காட்டார் குழந்தையை பெற்றுக்கொள்ளும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பதினாறு வருட மண வாழ்க்கைக்கு பிறகும் திருவெண்காடாருக்கும் சிவகலை ஆட்சி தம்பதிகளுக்கும் குழந்தை பிறக்கவில்லை. இறைவனே குழந்தையாக அவதரித்து திருவெண்காட்டார் வீட்டுக்கு எப்படி வருகிறார் என்று விளக்குவதே நான்காம் நாள் அற்புத திருவிழா. ஐந்தாம் நாள் திருவிழாவில் மருதவான குழந்தையை கல்வி கற்க பள்ளிக்கு அனுப்புவது, முத்து பரீட்சை, ரத்தின பரீட்சை ஆகியவற்றில் தேர்ச்சி பெறுவது, மாலை மருதவாணர் சிந்தாமணி என்ற கலத்தில் ஏறி வெளிநாட்டிற்கு கொண்டு விற்க சென்று பின்பு திரும்புவது, மருதவாணர் சிறு பெட்டியை தாயிடம் கொடுத்துவிட்டு மறைவது. திருவெண்காடார் அந்த சிறிய பெட்டியை திறந்து பார்த்த பொழுது அதனுள் ஒரு காதற்ற ஊசியும் முறுக்கவிழ்ந்த நூலும் இருக்கின்றது. அத்துடன் ஒரு ஓலையில் காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கே என்ற ஒரு உபதேச மொழியும் எழுதியிருக்கின்றது. இதை கண்ட திருவெண்காடார் துறவரம் பூணுகிறார். ஆறாம் நாள் திருவெண்காடார் உருத்திராக்க விமானத்தில் பிச்சை எடுக்க எழுந்தருளும் நிகழ்வு. பெரும் செல்வந்தராக இருந்த திருவெண்காடார் ஒரே நாளில் அத்தனையும் துறந்து அரையான் கயிற்றுடன் இடுப்பில் ஒரு துண்டை கட்டிக்கொண்டு சந்நியாசியாகி பிச்சை பெற்று உணவு உண்டு இறைவனை தேடிய நிகழ்வு.
மாலை விடுதியில் சுமங்கலி பெண்கள் கலந்து கொள்ளும் திருவிளக்கு பூஜை. இரவு காவிரி பூம்பட்டினத்தில் பல்லவனீஸ்வரர் ஆலயத்திற்கு எதிரே பட்டினத்தார் நிகழ்த்திய முதல் சித்து விளையாட்டு. அதாவது பிச்சை எடுத்து வாழும் தம்பியால் தன் கௌரவம் கெடுகிறது என்று நினைத்த தமக்கை தில்லையம்மை பட்டினத்தாரை விருந்துக்கு அழைத்து அவரை கொல்வதற்காக விஷம் தோய்ந்த அப்பத்தை கொடுக்க தன் இறையருளால் அதை அறிந்த பட்டினத்தார் தன்வினை தன்னைச் சுடும், ஓட்டப்பம் வீட்டைச் சுடும் என்று சொல்லி வீட்டின் மீது தூக்கி எறிய அந்த வீடு எரிந்து சாம்பலாகும் நிகழ்ச்சி. ஏழாம் நாள் திருநாள். பட்டினத்தாரின் தாயார் ஞானகலாம்பிகை ஆச்சி சிவனடி சேர்வது. பட்டினத்தார் தன் தாயாரை சிதை நீக்கி வாழை மரத்தில் வைத்து ஞானாக்னியால் தகனம் செய்வது. ஞானகலாம்பிகை ஆச்சி மோட்சம் அடைவது.
ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையல் என்ற போது பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுளை தந்தாழை எப்பிறப்பில் காண்பேன் இனி. முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் சுமந்தே அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ எரிய தழல் மூட்டுவேன். வட்டிலும் தொட்டிலும் மார்மேலும் தோள் மேலும் கட்டிலும் வைத்து என்னை காதலித்து முட்டை சிறையிலிட்டு காப்பாற்றி சீராட்டும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். நொந்து சுமந்து பெற்று நோவாமல் ஏந்தி முளை தந்து வளர்த்து எடுத்து தாழாமே அந்தி பகல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றும் தாய் தனக்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன். அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் உறுதி உள்ள தேனே அமிர்தமே செல்வமே திரவிய பூமானே என அழைத்த வாய்க்கு அள்ளியிடுவது அரிசியோ தாய் தலை மேல் கொள்ளிதனை வைப்பேனோ.
பூசாமல் மெல்ல முகம் வைத்து முத்தாடி எந்தன் மகனே என அழைத்த வாய்க்கு முன்னையிட்டது முப்புறத்திலே, பின்னையிட்டது தென்கிழங்கையில், அன்னையிட்டது அடிவயிற்றிலே, யானும் இட்டது மூழ்க மூழ்கவே. வெந்தாளோ சோனகிரி வித்தகா நின்பதத்தில் வந்தாளோ என்னை மறந்தாளோ, சந்ததமும் உன்னையே நோக்கி உகந்து வரம் கிடந்தேன், தன்னையே இன்றெடுத்த தாய் வேகுதே தீயதனில் வெந்து பொடி சாம்பலாகுதே. பாவியே என்னை ஐயகோ மாசக்குருவி பரவாமல் கோதாட்டி என்னை கருதி வளர்த்தெடுத்த கை வீட்டிருந்தாள் அன்னை வீதிதனில் இருந்தாள் நேற்றிருந்தாள் இன்று வெந்து நீரானாள். மாற்றளிக்க பாற்றளிக்க எல்லோரும் வாருங்கள், ஏதென்று இறங்காமல் எல்லாம் சிவமயமேயாம், எல்லாம் சிவமயமேயாம்.
பட்டினத்தாரை அறிதல் என்பது நாம் நம்முடைய வாழ்க்கையை தெளிவுபடுத்திக் கொள்வதற்கு மிகவும் உதவும். பட்டினத்தார் யாரும் சொல்லாத ஒரு தத்துவத்தை சொன்னார் என்று நான் கருதுவதுண்டு. வாழ்க்கை என்பது என்ன என்று கேட்டதற்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியாக விடை சொன்னார்கள். பட்டினத்தார் தான் வாழ்க்கை என்பது செய்ததையே செய்வது, லைஃப் is a repetition என்று ஒரே வரியில் தெளிவாக அடித்து சொன்னவர் பட்டினத்தார் தான். உண்டதையே உண்கிறோம், உடுத்ததையே உடுக்கிறோம், பேசியதையே பேசுகிறோம், பேசியவர்களோடே பேசுகிறோம், இப்படியே வாழ்க்கை நாட்களெல்லாம் கழிந்து விடுகின்றன என்று அவர் சொன்னார் என்றால் இதைவிட வாழ்க்கையை மெய்யாக சொல்ல வேறு யாராலும் முடியும் என்று நான் நினைக்கவில்லை. ஆகவே என்னை கவர்ந்த உலகத்தின் மிகச்சிறந்த நூல் திருக்குறள் தான். அதற்கு அடுத்தபடியாக ஒரு வரிசை சொன்னால் பட்டினத்தாரையும் அதில் பட்டினத்தார் இல்லாமல், திருமூலர் இல்லாமல், திருநாவுக்கரசர் இல்லாமல், மாணிக்கவாசகர் இல்லாமல் நான் கொண்டு செல்ல மாட்டேன். பட்டினத்தாருக்கு அதில் மிகப்பெரிய இடம் உண்டு. பணம் இல்லாமல், சோற்றுக்கு வழி இல்லாமல் துறவிகளாக போகின்றவர்கள் உண்டு. பெருஞ்செல்வத்தை வைத்து கொண்டு அதையெல்லாம் சூறையாடிவிட்டு யார் வேண்டுமானாலும் எடுத்துச் செல்லட்டும், சாதி மதம் கிடையாது, ஏழைகளாக இருப்பவர்கள் யார் வேண்டுமானாலும் எடுத்துச் செல்லட்டும் என்று சொல்லி ஒரு கோவணத்தோடு வெளியே போவது என்று சொன்னால் வாழ்க்கை என்பது செல்வத்தில் இல்லை, நுகர்ச்சியில் இல்லை என்று அவர் கருதியிருக்க வேண்டும். அதனாலே தான் அவர் திரும்ப திரும்ப சொன்னார், மனைவியை பெரிதாக நினைக்கிறாய், அவள் ஒரு கட்டம் வரையிலும் வருவாள். மக்களை பெரிதாக நினைக்கிறாய், அவளும் ஒரு கட்டம் அவர்களும் ஒரு கட்டம் வரையிலும் தான் வருவார்கள். வாழ்க்கை முழுவதும் உன்னோடு துணையாக வரப்போவது நீ செய்த நல்வினை தீவினை என்கின்ற காரணத்தினால் அதில் கருத்தோடு உடையவனாக இரு என்று சொல்ல வேறொரு ஞானிக்கு தெரிந்திருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. நான் படித்த நூல்களிலேயே திருமூலருடைய திருமந்திரம், திருவாசகம், திருநாவுக்கரசனுடைய தேவாரம் இவையெல்லாம் என்னை கவர்ந்தது போல மிகப்பெரிய அளவிற்கு பட்டினத்தார் என்னை கவர்ந்தார்.
எட்டாம் நாள் திருவிழாவில் திருவாரூர் பிள்ளையை உயிர்ப்பிப்பது, பத்திரகிரி மகாராஜா பட்டினத்தாரை கள்வன் என தவறாக நினைத்து கழுவேற்ற ஆணையிடுவது, பட்டினத்தார் என் செயலாவது யாதொன்றுமில்லை இனி தெய்வமே என்று இறைவனை நினைத்து பாட கழுமரம் தீப்பற்றி எரிகிறது. பத்திரகிரியார் வந்திருப்பது கள்வரல்ல, கடவுளின் பிறவி என்று உணர்ந்து துறவியாகி பட்டினத்தாரின் சீடராவது.
ரெண்டு பேருமா பல தலங்களை தரிசித்து விட்டு திருவிடைமருதூர் வந்து விடுகிறார். கீழே கோ அதாவது ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கக்கூடாது, நீ மேலே கோபுர வாயிலில் பிச்சை எடு, நான் கீழே கோபுர வாயிலில் இருக்கேன்னு சொல்லி பட்டினத்தார் கீழே கோபுர வாயிலில் இருப்பார். நம்ம பட்டினத்தார் எப்படின்னு கேட்டால் கொடுத்தா தான் சாப்பிடுவார். இவர் பிச்சை கேட்டு போக மாட்டார், போட்டால் சாப்பிடுவார், இல்லைன்னா விட்டுருவார். அப்படி இருக்கையில் இந்த பத்ரகிரியார் பிச்சை எடுத்து இவருக்கு பங்கு வச்சு கொடுப்பார். அவர் கொண்டாந்து கொடுக்குறத நம்ம சாமி சாப்பிடுவார். அவர் கூட ஒரு நாய் தெரிஞ்சுக்கினே இருக்கும். இந்த கதைக்கு முக்கியமான இடம் இதான். அந்த நாய் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கையில் நம்ம மகாலிங்கமூர்த்தி சோதனைக்கு வர்றார். சோதனைக்கு வந்து நம்ம சாமிகிட்ட கேட்குறாரு, கீழே கோபுர வாசலில் இப்போ பார்த்தீங்கல்ல, அவர் எனக்கிட்ட ஒன்றும் இல்லை, நீ மேலே கோபுர வாசலுக்கு போன்ட்டார். அதனால இவர் தேடி இங்கே வந்துட்டார். வந்தால் இவரோட நாய் இருக்கும். இந்த நாய் இருக்குது பார்த்தீங்களா, சைடில் வச்சுருப்பா. பெரிய குடும்பி மேலே கோபுர வாசலில் இருக்கேன், ஒரு நாய் இருக்கிறதுனால அவன் குடும்பஸ்தன், அவன்கிட்ட போய் கேளுன்னு நம்ம சாமி போய் சொல்லிடுறாரு. இவர் மகாலிங்கமூர்த்தின்னு தெரியாது, அவர் பிச்சை எடுக்க வந்தவர் பிச்சைக்காரன் நினச்சிக்கிட்டு போய் சொல்லிடுறாரு. அதனால் இவர் அங்கேருந்து பத்ரகிரியாரை பார்க்க வர்றார். பார்க்க வந்தால் அந்த நாய் கூட இருக்குது. இவர் இப்படியா சொன்னார் நம்மளை அப்படின்னு தூக்கி அந்த ஓடால் அந்த நாயை விட்டெறிஞ்சிடுவார். அந்த நாய் சாப விமோச்சனம் பெற்று, நாயானது சாப விமோச்சனம் பெற்று இரவு ஞான கலாம்பிகை என்று காசி மகாராஜன் மகளாக உலா வருவார்கள். இந்த ஓடு அர்த்தஜாம பூஜையில் வைத்து நாளை மறுநாள் தானே, நாளை மறுநாள் நமது விடுதியில் விபூதி வைக்கிற இடத்துல பிரசாதமாக வச்சிருப்போம்.
பத்திரகிரியாரும் நாயடியாரும் ஜோதி வடிவமாக மோட்சமடைகின்றார்கள்.
தன்னுடைய சீடர்களை இறைவன் ஆட்கொண்டதை பார்த்து மகிழ்ச்சியுற்ற பட்டினத்தார், என்னை எப்பொழுது ஆட்கொள்வீர்கள் என்று இறைவனிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு இறைவன் ஒரு பேய் கரும்பை கையில் கொடுத்து, அந்த கரும்பு எப்பொழுது இனிக்கிறதோ அப்பொழுது மோட்சம், அதுவரை சிவத்தொண்டு புரிந்து வா என்று பணிக்கிறார். இத்துடன் ஒன்பதாம் திருவிழா நிறைவு பெறுகிறது. பட்டினத்தார் அற்புத திருவிழா பத்தாம் திருநாள். பட்டினத்தடிகள் குருபூஜை, சேந்தனார் விலங்கு தெரித்தல்.
லாபம் சதசம்வத்சரம்.
இந்த பட்டினத்தார் திருவிழாவை ஏன் கொண்டாடுறோம்னா, நம்மை பொறுத்த மட்டிலே காலங்காலமாக சம்பாதிப்பதிலே ஒரு பங்கு, ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்து வைத்து அதனை தர்ம காரியங்களுக்கு தொடர்ந்து செய்வது நம்முடைய பாரம்பரியம் ஆரம்ப காலத்திலிருந்து. அதை போல பட்டினத்தார் தன்னுடைய சொத்து முழுவதையுமே தர்மத்திற்கு அளித்தார். அந்த தானத்திற்காகத்தான், அந்த தர்மத்திற்காகத்தான் நாம் பட்டினத்தாரை கொண்டாடுகிறோம். பட்டினத்தார் துறவடைந்தார் என்பதற்காக கொண்டாடவில்லை. அவருடைய அனைத்து பொருள்களையும் தானத்திற்காகவும் தர்மத்திற்காகவும் அளித்தார் என்பதற்காகத்தான் நாம் பட்டினத்தாரை ப கொண்டாடுகிறோம். தொடர்ந்து அவரை நம்முடைய ஆதி குருவாக கொண்டு வ வழிபட்டு வருகிறோம். அந்த வழிபாட்டினுடைய தொடர்ச்சி தான் இன்றும் நடக்கிறது, இன்னும் காலங்காலமாக நடைபெற இருக்கிறது.
இந்த சேந்தனார் குழந்தைகளை விலங்கு போட்டு அவங்கள காப்பாற்றணும்னு சொல்லி அந்த காலத்தில் இந்த காலத்தில் மாதிரி ரெக்கமெண்டேஷன் எல்லாம் பண்ணி வெளியில் வர முடியாது. ஐயா போட்டால் போட்டது தான். நம்ம சாமிகிட்ட வந்து அவங்க அந்த சேந்தனார் குடும்பத்தார் அழுகிறார்கள்.
இந்த மாதிரி விலங்கு போட்டாங்க, நீங்கள் தான் வந்து சாமி பாடி பட்டினத்தார்த்த. அவர் அவர் என்ன ராஜாவா இப்போ? இல்லையே, அவரா கோமனாண்டி பட்டினத்தார். அவர் என்ன பண்ணுவார்? இந்த விநாயகரை நோக்கி ஒரு பதிகம் பாடுவார். விலங்கானது தெரித்து விடும். இதுக்கு தான் அந்த விலங்கு தெரித்த விநாயகர்னு பேரு. அர நம பார்வதி பதையே, தென்னாடுடைய சிவனே போற்றி. தாயினும் கால பரிந்து நீ பாவியனுடைய உனினை.
மூடி வளம் கோரும் ஒன்பது வாயிற்குடலை வழங்க புலனெங்கும் அஞ்சனையை செய்ய.
ம் பார்த்து பார்த்து ஐயா.